திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் செம்பொருள் வாய்மை வைத்த திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியமும் உயிர்த்துணையே.
இன்னைக்கு நாம் நால்வர் அல்லாது இன்னும் 12 திருமுறைகளில் நிறைய பேர் பாடியிருக்காங்க. இன்றைக்கி 12 திருமுறைகள்லேருந்து 9ஆம் திருமுறையை நம்ம பார்க்க போகிறோம்.
9.
9ஆம் திருமுறையில் தில்லை சிதம்பரத்தில் திருமாளிகைத்தேவர் அப்படின்றவர் பாடியிருக்கார். இவர் அருமையான திருவிசைப்பா கொடுத்துருக்கார். திருமாளிகைத்தேவர் அருளிய கோயில் இணங்கிலா ஈசன் திருவிசைப்பா. இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சிவபெருமானை எப்படியெல்லாம் இவர் புகழ்ந்து பாடியிருக்கார் பாருங்கள். அருமையான பாடல். தேவாரம், திருவாசகம், திருப்புகழ்னா என்னன்னு தெரியாது. 12 திருமுறைன்னா சுத்தமாக யாருக்கும் தெரியாது. இதில் நால்வரையே தெரியல, மாளிகை தேவரை யாருக்கு தெரியும்? நாம் தெரிஞ்சுக்குவோம், நாமும் படிப்போம், பாடுவோம். வாங்க, இந்த 12 திருமுறையில் 9ஆம் திருமுறை. இணங்கிலா ஈசன் நேசத்து இருந்த சித்தாத்தீனேற்கு மனங்கொள் சீர்த்தில்லை வாணன் மன அடியார்கள் வன்மை குணங்களை கூறாவீரில் கோரைவாய் பீரற் பிண்ட பிணங்களை காண கண்வாய் பேசாது அப்பேய்களோடே. எட்டுருவி விரவி என்னை, எட்டுரு விரவி என்னை ஆண்டவன் ஈண்டு சோதி விட்டிலங்கு அலங்கல் தில்லை வேந்தனை சேர்ந்திலாத துட்டரை தூர்த்த வார்த்தை தொழும்பரை பிழம்பு பேசும் பிட்டரை காண கண்வாய் பேசாது அப்பேய்களோடே.
அருள் திரள் செம்பொன் ஜோதி அம்பலத்தாடுகின்ற இருள் திரள் கண்டத்தெம்மான் இன்பருக்கு அன்பு செய்யா அட்டரை அரட்டு பேசும் அழுக்கறை கழுக்களாய பிரட்டரை காணா கண்வாய் பேசாது அப்பேய்களோடே. துணுக்கென அயனும் மாலும் தொடர்வரும் சுடராயிப்பால் அணுக்கருக்கு அணிய செம்பொன் அம்பலத்தாடிக்கு அல்லா சினுக்கரை செத்தற்கொத்தை சிதம்பரத்தை சீத்தை ஊத்தை பிணுக்கரை காண கண்வாய் பேசாது அப்பேய்களோடே. திசைக்குமிக்குளவி சீர்த்து திசைக்குமிக்குளவு சீர்த்தி தில்லை கூத்துகந்து தீய நசிக்க வெந்நீரு தூ ஆடும் நமர்களை நணுகா நாய்கள் அசிக்க ஆரியங்கள் ஓதும் ஆதரை பேதவாத பிசுக்கரை காண கண்வாய் பேசாது அப்பேய்களோடே. ஆடர ஆட ஆடும் அம்பலத்து அமிர்தே என்னும் சேடரின் சேவடிகள் சூட திருவிழா உருவினாரை சாடரை சாட்கை மோட சழக்கரை பிழக்க பிற்க பேடரை காண கண்வாய் பேசாது அப்பேய்களோடே. உருக்கி என் உள்ளத்துள்ளே உரளந்தேறல் மாற திருக்குறிப்பு அருளும் தில்லை செல்வன் பொற்ற செல்வன் பாற்செல்லும் செல்வில் அருக்கரை அல்லல் வாய கல்லறை அவியா பாவ பெருக்கரை காண கண்வாய் பேசாது அப்பேய்களோடே. செக்கர் ஒத்திர வினூரா செக்கன் ஒத்திரவி நூறாயிரத்திரள் ஒப்பாம் தில்லை சொக்கர் அம்பலவர் என்னும் சுருதியை கருத மாட்டா எக்கரை குண்டமிட்ட எத்தரை புத்தராகி பொக்கரை காண கண்வாய் பேசாது அப்பேய்களோடே. எச்சனை தலையை கொண்டு செண்டாடி இடபம் ஏறி அச்சங்கொண்டமரர் ஓட நின்ற அம்பலவாணர்க்கு அல்லா கச்சரை கல்லா பொல்லா கயவரை பசுநூல் கற்கும் பிச்சரை காண கண்வாய் பேசாது அப்பேய்களோடே. விண்ணவர் மகுட கோடி மிடைந்தொளிர் மணிகள் வீசும் அண்ணல் அம்பலவன் கொற்ற அரசனுக்கு ஆசையில்லா தென்னரை தெருள உள்ளத்து இருளரை திட்டை முட்டை பெண்ணரை காண கண்வாய் பேசாது அப்பேய்களோடே. சிறப்புடை அடியார்த்தில்லை செம்பொன்னம்பலவர்க்கு ஆளாம் உருப்புடை அடியார் கீழ் கீழ் உரைப்பர் சேவடி நீரு ஆடார் இறப்பொடு பிறப்பினுக்கே இனியராய் மீண்டும் மீண்டும் பிறப்பறை காண கண்வாய் பேசாது அப்பேய்களோடே. எவ்வளோ அருமையான பாடல் பாருங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
மாளிகைத்தேவர் இவர்களெல்லாம் பேசப்படாதவங்க, நம்மளுக்கு தெரியாது. எவ்வளோ அருமையாக இந்த 9ஆம் திருமுறையில் மாளிகை தேவரை அருமையாக கொடுத்துருக்கார். சிறப்புடை அடியார் தில்லை, இந்த பாடலில் நல்லாவே சிறப்பு இருக்குது. ஏன்னா இறைவனை பார்த்த கண்கள், அவர் எங்கே சுடுகாட்டில் தானே ஆடுறாரு. இறைவனை பார்த்த பெண்ணரை காண கண் வாய் பேசாது. அந்த பேய்களை நம்ம ஏன் பார்க்க போகிறோம்? இறைவனையே பார்க்குற கண்ணு பேய்களோடு பேசாது அப்பேய்களோடே, அவங்களெல்லாம் பார்க்கவோ பேசவோ நம்மளுக்கு நேரம் கிடையாது. ஆகையினால சிறப்புடை அடியார் தில்லை செம்பொன் அம்பலவர்க்கு ஆளாம் உருப்புடை அடியார் கீழ் கீழ், அந்த அடியாருக்கும் அடியாரா கீழே உரைப்பேர் சேவடி நீர் ஆடார். அந்த இறைவனுடைய பேரை சொல்லி எல்லாம் நீராடி இறப்பொடு பிறப்பினுக்கே இனியராய் மீண்டும் மீண்டும் பிறப்பறை காணா கண்வாய் பேசாது அப்பேய்களோடே. அருமையாக சொல்லியிருக்கிறார். அவருடைய நாமாவை சொல்லி நாம் திருநீரை அணிஞ்சு குளித்து முடித்து எல்லாம் பண்ணும்போது நாம் மீண்டும் மீண்டும் பிறந்தா கூடமும் இனியராய் மீண்டும் மீண்டும் பிறப்பறை காணா கண்வாய் பேசாது.
அப்படின்னு அருமையான பாடலை கொடுத்துருக்காரு. இதை அனைவரும் கேளுங்க. கேட்டு தில்லை சிற்றம்பல நடராஜனை எல்லாரும் தரிசிங்க. தரிசித்து உங்கள் கண்ணார காணுங்க. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் போகி திருநாள் நல்வாழ்த்துக்கள். பழையனெல்லாம் கழிஞ்சி நாளைக்கு புத்தம் புது தை பிறந்து அனைவரும் இனிய முன்கூட்டியே சொல்கிறேன், தை திங்கள் திருநாள் நல்வாழ்த்துக்கள். திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய்.
நமச்சிவாயம். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.